தலை வைத்து படுத்திருந்தாங்க. அப்ப நபிகள் நாயகத்திற்கு வஹி வந்துருச்சு. குர்ஆனுடைய வசனங்கள் இறங்குறதுக்கு பேர் வஹின்னு சொல்றது. வஹி வந்துருச்சு. அவங்களுடைய தலை இவ்வளவு பாரமாயிருச்சு, இவ்வளவு கனமாயிருச்சு, எங்க என்னுடைய தொடையில் உள்ள எலும்பெல்லாம் ஒடிஞ்சிடுமோ நொறுங்கிடுமோ சொல்லி நான் அச்சப்படக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய தலை பாரமாயிருச்சுன்னு சொல்றாங்க. அவ்வளவு கனமான ஒரு வார்த்தைகளை தான் அல்லாஹ் தஆலா இந்த பிள்ளைகளுடைய உள்ளங்களிலே அல்லாஹ் பதிய வச்சிருக்கிறான். இது சாதாரண, இது வந்து மனித சக்தியால் நடக்கிறது அல்ல. இது ஞாபக சக்தி உள்ளவங்களால இது நடக்காது. ரொம்ப ஞாபக சக்தி உள்ளவர், உலகத்தில் அதிகமான ஞாபக சக்தி உள்ளவங்களால் கூட குர்ஆனை மனப்பாடம் பண்ண முடியல. ஆனா எந்த பிள்ளைங்க இனிமே இது படிக்காது, இது பரீட்சையில ஃபெயிலா போச்சு, வீட்டுக்கு அடங்காத பிள்ளை அப்படின்னு சொல்லி ஓரம் கட்டப்படுகிற குடும்பங்கள்ல அந்த பிள்ளைங்க தான் மதரசாக்கு வர்றாங்க. அவங்களோட உள்ளத்துலதான் அல்லாஹ் குர்ஆனை கொண்டு வந்து பாதுகாக்கிறான், பத்திரப்படுத்துறான். நல்லா படிக்கிற பிள்ளை, கேவலமான பிள்ளைங்களை எல்லாம் துன்யாவுடைய கல்விக்கு அனுப்பிச்சிடுறாங்க பெற்றோர்கள். ஏன்னா சொல்லும் போது 10வதுல 9வதுல சொல்லும் போதே பெற்றோர்கள் சொல்லுவாங்க, இந்த பாரு பாஸ் ஆனாதான் மேல படிக்க வைப்பேன், நீ ஃபெயிலா போனா பாசால கொண்டு சேர்த்து விட்டுருவாங்க அப்படி சொல்லி சேர்க்கப்பட்ட பிள்ளைங்களை கொண்டு அல்லாஹ் இந்த உலகத்துல மிகப்பெரிய தீனுடைய வேலைகளை அல்லாஹ் வாங்கியிருக்கான். அதனால இந்த பிள்ளைகள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நிச்சயமாக இந்த குர்ஆனை நாமே இறக்கி வைத்தோம், இதை நாமே பாதுகாப்போம் சொல்லு. இதை நாமே பாதுகாப்போம் சொல்றதுக்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்த பிள்ளைங்க தான் இவங்க எல்லாம். இவங்களை கொண்டுதான் அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்து இந்த குர்ஆனை பாதுகாக்கிறான். ஒரே ஒரு ஹதீஸ் சொல்லி நிறைவு செய்கிறேன். நாளை கியாமத்துடைய நாளையில அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு அமல் செய்தவங்களுக்கும் சொர்க்கத்துல ஒரு வாசல் அல்லாஹ் டிக்ளேர் பண்ணியிருக்கிறான். தொழுகையின் மூலமாக ஒரு மனிதன் சொர்க்கவாசி ஆயிட்டார் என்கிற அவர் பாபு சலாத்துன்னு ஒரு சொர்க்க வாசல் இருக்குது, அந்த வாசல் வழியாக போயிடுவார். தான தர்மங்கள் செய்து அதன் மூலமாக அவர் சொர்க்கவாசி ஆயிட்டார்னா பாபு சதக்கான்னு சொல்லி ஒரு வாசல் இருக்குது, அந்த வாசல் வழியாக சொர்க்கத்துக்கு போயிடுவார். அல்லாஹ்வுடைய பாதையில ஜிஹாது செய்து போராடி அதுல தன்னுடைய வாழ்க்கையை இழந்துட்டார்னா அவருக்கு பாபுல் ஜிஹாதுக்கு அல்லாஹ் ஒரு வாசல் வச்சிருக்கிறான், அந்த வாசல் வழியா அல்லாஹ் அவர் அனுப்புவான். நோன்பு வைத்து அந்த நோம்பின் வழியாக அவர் சொர்க்கத்துக்கு தகுதியுடையவர் ஆயிட்டார்னா அவரை பாபுர் ரையான் அல்லாஹ் ஒரு வாசல் வச்சிருக்கிறான், அந்த வாசல் வழியா அனுப்பிடுவான். ஆனா சொர்க்கத்தினுடைய வாசல்கள்ல பாபுல் குர்ஆன் சொல்லி ஒரு வாசல் இருக்கிறதா? இல்ல, வாசல் இல்ல. தொழுகை வாசல் இருக்குது, நோன்பு ரையான் வாசல் இருக்குது, ஜிஹாத் வாசல் இருக்குது, சதக்கா வாசல் இருக்குது. ஆனா குர்ஆன் வாசல்னு ஒண்ணு கிடையாது. ஏன் அல்லாஹ் தஆலா?